ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ ப்ரமோ. இந்த இடத்துல ராகவ் வந்து உண்மைகளை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏன்னா சுந்தரியும் முரளிகிருஷ்ணாவும் அப்பப்போ தனியாக போய் பேசிட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு வர வர அத்தையும் இவங்களும் தனித்தனியாக பேசிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறமா எதிர்ச்சியாக வந்து அவங்க வெளியே போகும்போது வந்து அங்கே நம்மளுடைய முரளிகிருஷ்ணாவும் அவங்களுடைய அத்தை சுந்தரியும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு நம்ம ராகவ் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்து ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் நடந்துச்சுடா முரளிகிருஷ்ணா. ஆமா தானுவாங்க. அந்த ராகவை எப்படியும் நம்ம ஜெயிலுக்கு அமிச்சோம், ஆனால் அதுக்குள்ளே அவன் வெளியே வந்துட்டான். ஆமாம், ஆனால் நீங்கள் செம்மையாக நீங்கள் ட்ராமா போட்டீங்க, மயக்கம் போட்டு வெல்ற மாதிரியெல்லாம் என்னமா நடிச்சிங்க, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நானே அசந்து போயிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அப்படி ஆமான்னுவாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாத ஆக்கிடணுன்றாங்க. அந்த அபியும் அந்த ராகவையும் சந்தோஷமாக இருக்க விடக்கூடாதுட்டால சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கேட்டுட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இவங்க இப்படி பிளான் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க ராகவ். ராகவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. இனி ராகவ் என்ன பண்ண போறாங்க, அவங்களுடைய அத்தையை பற்றியெல்லாம் புரிஞ்சு இனியாச்சும் ராகவ் சரியா இருக்க போறாங்களான்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.